அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா, பெங்களூரில் இருந்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello Nenje வலையொலி பக்கத்தின் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வள்ளுவமும் வேதாத்திரியமும் என்ற தலைப்புல நோற்றலின் ஆற்றல் என்ற தலைப்புல இருக்கக்கூடிய சிறுகதைகளை நம்ம இப்ப சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் இருக்கக்கூடிய மூன்றாவது குறள் மற்றும் அதற்கான கதையை இன்று சிந்திக்கலாமா? இருநூற்று அறுபத்தி மூன்றாவது குறள். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். இதுதான் அந்த திருக்குறள். இதற்கான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, துறந்தவர்கள் அதாவது துறவிகளுக்கு உணவு, இடம் முதலியவற்றை செய்தல் பொருட்டு மற்றையவர்கள் என்றால் இல்லத்தவர்கள், இல்லத்தார்கள், இல்லத்தர இல்லறத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தவம் செய்வதை மறந்து இருப்பார்கள் போலும் என்று நம் thiruvalluvar சொல்லியிருக்கார். இதற்கான கதை என்னங்கிறத இப்ப பார்க்கலாமா? கதையினுடைய தலைப்பு இல்லத்தார் இயல்பு. இதுல ராமகிருஷ்ணன் சாரதை என்ற பெயருடைய ஒரு தம்பதி இருந்தார்கள். பெயருக்கு தகுந்தாற் போலவே மனமொத்த தம்பதிகள் இருவருமே. ராமகிருஷ்ணன் மிகச்சிறந்த ஒரு பக்திமான். அவருடைய மனைவியும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு இல்லாள் தான். இரண்டு பேருக்குமே பக்தி மார்க்கத்துல அதீத நாட்டம் உண்டு. மகன் ஒன்றும் மகள் ஒன்றுமாக அளவான அன்பான குடும்பம். நல்ல வேலை, அன்பான மனைவியோடு மிக உயர்ந்த பணியில அண்டை மாநிலத்துல மகன் ராகவன் பணிபுரிஞ்சுகிட்டு இருக்காரு. அவருக்கு அன்பான குழந்தைகளும் இருக்கு. அதே போல மகள் ராகவிக்கும் கண்ணிறைந்த கணவன் மற்றும் குழந்தைகளோட நிறைவான வாழ்க்கை தான். ஆகவே ராமகிருஷ்ணன் சாரதைக்கு மிகுந்த நிறைவான வாழ்க்கை வாழ்ந்த திருப்தி இருக்கு. ஏன்பா இன்னும் எவ்வளவு நாளைக்குதான் இந்த கிராமத்திலேயே இருக்க போறீங்க, எங்க கூட வந்து இருக்க கூடாதா? இது ராகவனுடைய கேள்வி. அதற்கு ராமகிருஷ்ணர் எப்பொழுதும் போல வழக்கமா இந்த பதில தான் சொல்லுவாரு. இல்லப்பா, நகரத்து வாழ்க்கையெல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வராது, நாங்க இங்கேயே வாழ்ந்து பழகிட்டோம்.
ஆஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய முகம் வாடுறத பார்க்கும் பொழுது சாரதைக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். இல்லப்பா நீ ஒண்ணும் நினைச்சுக்காத, இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்க அங்க வரோம் அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சமரசம் செய்யறதையே அவங்க வழக்கமா வச்சிருந்தாங்க. இதுதான் எல்லா அம்மாக்களுடைய நிலைமையுமாவே இருக்கு இல்லைங்களா? அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தான் எல்லா அம்மாக்களினுடைய நிலைமையுமே. அதனால மகன் இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சாரதியினுடைய வற்புறுத்தலின் பேர்ல இவரு சரி நம்ம போய் இருந்துட்டு வரலான்னு மகனுடைய இடத்துக்கு போய் இருக்கிறாங்க. ரொம்ப அன்பான மகன், அனுசரணையான மருமகள், பாசத்தை பொழியக்கூடிய பேர குழந்தைகள், ரொம்ப நிறைவா இருந்தது. கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு திரும்பவும் கிராமத்துக்கே திரும்பி வந்துடுறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா ராமகிருஷ்ணருக்கு ஒரு யோசனை தோணுது. அம்மா எல்லாமே நமக்கு நிறைவா இருக்கு இல்லையா சாரதை, நமக்கு அன்பான குழந்தைகள், மருமகன், மருமகள், பேர குழந்தைகள் எல்லாமே நிறைவா இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கை ஒரு முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்கு. இதற்கு அடுத்தது என்ன? நம்மளுடைய இறுதி காலம் அப்படிங்கிறது இறை சேவையில இருந்தா என்ன? நம்ம எங்கேயான ஒரு இடத்துல போய் தங்கி இருந்து ஒரு மடமோ மடம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தங்கி இருந்து அங்க நம்ம இறை சேவை செஞ்சு நம்மளுடைய இறுதி காலத்தை கழிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர் சாரதை கிட்ட கேக்குறாரு. சாரதிக்கும் இந்த யோசனை சரின்னு பட்டாலுமே ஒரு சின்ன சஞ்சலம் மனசுல தோணுச்சு. எப்படி ஒரு மடத்துலயோ போய் தங்கி இருக்கிறதுக்கு நம் பிள்ளைகள் ஒத்துக்குவாங்க அப்படின்னு இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் கிட்ட இதை சொல்லணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சாரதியினுடைய அந்த மன குழப்பத்திற்கு தகுந்த மாதிரியே மகனும் மகளும் இதற்கு ஒத்துக்கவே இல்லை. எப்படி அப்பா வயதான காலத்துல உங்களை எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் நாங்க விட்டுட முடியும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது சரியா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ராமகிருஷ்ணருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. என்னடா நம்ம யோசிச்சது இங்க செயல்படுத்த முடியலையே. எப்பயுமே அந்த வயது அறுபதுக்கு மேல ஆகும் பொழுது நம்ம ஒண்ணு நினைப்போம், அதை வந்து மக மகனோ மகளோ அதை வேண்டான்னு சொல்லும் பொழுது ஆஹ் ஏதோ நமக்கு அங்க மரியாதை இல்லையோங்கிற எண்ணம் இயல்பாவே வரக்கூடியதுதான் எல்லாருக்குமே. இது எல்லாருடைய வீட்லயுமே நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரியான அதை வந்து சரி பண்றதுக்காக சாரதை வந்து ஒரு யோசனை சொல்றாங்க. ஏங்க நான் இப்படி ஒரு யோசனை சொல்றேன், உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்கன்னு கேக்குறாங்க. என்னம்மா யோசனை சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, நம்ம ஏன் எங்கேயோ ஒரு இடத்துல போய் தங்கி இருந்து நம்ம செய்யணும், ஆஹ் இறைவனுக்கு சேவை செய்யணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இறை சேவைங்கிறது என்ன? இறையடியார்களுக்கு செய்யக்கூடிய சேவையும் இறை சேவை தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா புரியுது, நீ என்ன சொல்ல வர சொல்லு அப்படின்னு கேக்குறாரு ராமகிருஷ்ணர். அதுக்கு சொல்றாங்க, நம்ம ஊர்ல இருக்கிற இந்த சிவன் கோயில் எவ்வளவு பழமையான கோயில், எவ்வளவு பேர் வராங்க, எவ்வளவோ சிவனடியார்கள் வந்துட்டு போறாங்க. ஆனா அவர்கள் வந்து தங்கி செல்றதுக்கு ஒரு இடமே இல்லை. அதற்கு பக்கத்திலேயே நம்ம நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலத்துல நாமளே ஒரு விடுதியை கட்டலாம், வரவங்க எல்லாம் அங்க தங்கி உணவருந்தி விட்டு போறதுக்கு நம்ம ஏற்பாடு செய்யலாமே. அதை நம்ம செஞ்சோம்னாவே நம் நம் நாமளே சுயமா செய்யும் பொழுது ஒரு நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த யோசனை ராமகிருஷ்ணருக்கு ரொம்ப சரின்னு பட்டது.
உடனே தன்னுடைய மகன்கிட்டயும் மகள்கிட்டயும் இந்த ஆலோசனைய பகிர்ந்துக்கிறாங்க. கேட்கும் பொழுது மகனுக்கும் மகளுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்மளுடைய நிலத்துல நம்ம அப்பா அம்மா செய்ய போறாங்க, நிச்சயமா அதற்காக நாம என்ன செய்ய முடியும் நம்ம பக்கத்துல இருந்துன்னு அதுக்காக அவங்க முழு மனதோட சம்மதம் தெரிவிக்கிறாங்க. உடனடியா ஒரு வருடத்திற்குள்ளாக அந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அவருடைய நிலத்துல ஒரு விடுதியை கட்டுறாரு. அந்த விடுதியில அந்த கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்கள் அடியார்கள் எல்லாரும் வந்து தங்கி இருந்து உணவருந்தி விட்டு போறாங்க. இது அத்தனையுமே முக்கியமா அவங்க எப்படி கொடுக்கறாங்க, இலவசமா கொடுக்கறாங்க. அப்படி வந்து அது அந்த மாதிரி தங்கி உணவருந்தி விட்டு போகக்கூடிய அந்த இறையடியார்கள் எல்லாரும் ராமகிருஷ்ணன் சாரதையை மட்டுமே வாழ்த்தல, அவருடைய குடும்பத்தையே வாழ்த்துறாங்க. அவங்களுடைய சந்ததிகள் எல்லாம் நீடூடி வாழ வேண்டும்ங்கிறத மனசார வாழ்த்துறாங்க. அப்படி வாழ்த்தும் பொழுது ராமகிருஷ்ணர் வந்து ரொம்ப நன்றியோட தன்னுடைய மனைவியை திரும்பி பாக்குறாரு. ஓ, இதுதான் நம்ம செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம வேற ஒரு இடத்துல போய் தங்கி செய்யறதுக்கான இதுல தடை இருந்ததோ அப்படின்றத சொல்லி ரொம்ப நன்றியோட மகிழ்ச்சியா நம் வாழ்வை நிறைவா வாழ்ந்த திருப்தியோட தன்னுடைய மனைவியை உற்று பாக்குறாரு. அந்த மகிழ்ச்சிய அவங்களாலையும் உணர முடியுது, சாரதையாலையும், மனமொத்த தம்பதிகள் இல்லையா, சாரதியாலையும் மனம் உணர முடியுது. இததான் நம்ம வள்ளுவ பெருந்தகை ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்க்குள் மற்றையவர்கள் தவம். அந்த அடியார்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் இந்த இல்லறத்தில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணனும் சாரதையும் தவம் செய்வதை மறந்து இருந்தார்கள் போலும் என்பதுதான் இந்த கதையினுடைய கருத்தா இருக்கு. மற்றும் ஒரு கதையில் மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.